வணக்கம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அரசகுமாரர்களின் அஸ்திர பயிற்சி முடிந்த பிறகு மக்கள் நடுவில் அவர்கள் தங்களுடைய திறமையை காட்டுவதற்காக ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது என்பது சென்ற அத்தியாயத்தில் குறிப்பிடப்பட்டது. துரோணர் ஏற்பாடு செய்த அந்த நிகழ்ச்சியில் பாண்டவ வீரர்களும் கௌரவர்களும் தங்களுடைய அஸ்திர தேர்ச்சியை காண்பித்தனர். துரியோதனனும் பீமனும் கதாயுத்தத்தில் பெரும் தேர்ச்சி பெற்றிருந்தனர். அவர்களிடையே ஒரு கதை யுத்தம் நடத்தப்பட்டது. பார்த்து கொண்டிருந்த மக்கள் இரு சாராராக பிரிந்து ஆரவாரம் செய்தனர். துரியோதனன் பக்கம் ஒரு பகுதி மக்களும் பீமன் பக்கம் மற்றொரு பகுதி மக்களும் நின்று அவர்களை உற்சாகப்படுத்தினார்கள். ஆரவாரம் கூச்சலாயிற்று. அந்த ஜன கூட்டத்திடையே இப்படி ஏற்பட்ட கொந்தளிப்பு கலகத்தில் முடிந்து விடுமோ என்று துரோணர் பயந்தார். அவர் தன் மகன் அஸ்வத்தாமாவை அழைத்து, அந்த இரண்டு வீரர்களும் யுத்தமிட்டது போதும், நிறுத்த சொல். அவர்களுடைய ஆதரவாளர்களால் இங்கே கலகம் மூண்டு விடுமோ என்று நான் அஞ்சுகிறேன் என்று கூறினார். அஸ்வத்தாமா சென்று இருவரிடமும் யுத்தத்தை நிறுத்த சொன்னார். துரோணரும் அரங்கினுள்ளே வந்து, அடுத்ததாக அர்ஜுனன் தன் சாமர்த்தியங்களை காட்டுவார் என்று அறிவித்தார். அர்ஜுனர் பலரும் வியக்கத்தக்க வகையில் தனது திறமைகளை காட்டினார். அக்னியாஸ்திரத்தை விடுத்தார், தீ பரவியது. வருணாஸ்திரத்தை எய்தார், நீர் சூழ்ந்தது. வாயுவாஸ்திரத்தை பிரயோகித்தார், பெரும் காற்று வீசியது. பர்ஜன்யாஸ்திரத்தை ஏவினார், மேகம் சூழ்ந்தது. இப்படியாக பருவாஸ்திரத்தின் மூலமாக மலைகளை சிருஷ்டித்தும் அந்தர்த்தியான அஸ்திரத்தின் மூலம் எல்லோரையும் மறைய செய்தும் பல அற்புத சாகசங்களை அர்ஜுனன் நிகழ்த்தி காட்டினார். வாள், வில், கதை போன்ற பல ஆயுதங்களை கையாள்வதில் தனக்குள்ள திறமையை காட்டினார். மக்கள் பிரமித்தனர். வாத்தியங்கள் முழங்கின. இப்படி ஒரு வீரனா என்று எல்லோரும் அதிசயித்து நின்ற அந்த நேரத்தில் அரங்கத்தின் நுழைவாயிலில் ஒருவர் தோள் தட்டும் சத்தம் கேட்டது. பெரும் இடி இடித்தது போன்ற அந்த ஒலி எல்லோரையும் திகைக்கச் செய்தது. பாண்டவர்கள், துரோணர், கௌரவர்கள் எல்லோரும் வாயில் பக்கம் பார்த்தனர். உடன் பிறந்த கவச குண்டலங்களுடன் யானை போல் நடை நடந்து கம்பீரமாக வந்த அவருக்கு எல்லோரும் ஒதுங்கி வழிவிட்டார்கள். சூரியனின் மகனாகிய கர்ணன் இந்திரனிடம் உற்பத்தியான அர்ஜுனனை தன் சகோதரன் என்று அறியவில்லை. அர்ஜுனனை பார்த்து கர்ணன், பெரும் சாமர்த்தியத்தை காட்டிவிட்டதாக கர்வம் கொள்ளாதே. நீ செய்த வித்தைகளை அதைவிட சிறந்த வகையில் நான் செய்து காட்டுகிறேன் பார் என்றார். துரியோதனனுக்கு ஒரே மகிழ்ச்சி. அர்ஜுனனுக்கு கோபம்.
கர்ணனுக்கு துரோணர் அனுமதி அளித்தார். அர்ஜுனன் செய்த அனைத்து வித்தைகளையும் கர்ணன் மிகச் சுலபமாக செய்து காட்டினார். மக்கள் வியந்தனர். இதைக் கண்ட துரியோதனன் பெருமகிழ்ச்சியுற்று கர்ணனைக் கட்டித் தழுவி, வீரனே, என்னையும் என் ராஜ்யத்தையும் உன் விருப்பப்படி நீ பயன்படுத்தலாம் என்று கூறினார். கர்ணன், உன் வார்த்தையே எனக்கு போதும். நீ கூறியது நடந்து விட்டதாகவே நான் கருதுகிறேன். உன்னுடைய நட்பு எனக்கு கிடைத்தால் அதுவே எனக்கு போதுமானது. அர்ஜுனனுடன் நேருக்கு நேர் யுத்தம் செய்ய நான் விரும்புகிறேன் என்றார். துரியோதனன், என்னுடனே சேர்ந்து நீ சுகபோகங்களை அனுபவிப்பாயாக. எனக்கும் என் நெருங்கியவர்களுக்கும் நீ நல்லது செய்வாயாக. என் எதிரிகள் உன் காலடியில் கிடக்கட்டும் என்று கூறி மகிழ்ந்தார். இதையெல்லாம் பார்த்த அர்ஜுனன் தனக்கு அவமானம் விளைந்து விட்டதாகவே நினைத்து விட்டார். அவர் கர்ணனைப் பார்த்து, அழைக்கப்படாமல் சபையில் நுழைந்தவர்களும் சபை அதிபரின் அனுமதி இல்லாமல் பேசுபவர்களும் என்ன கதியை அடைவார்களோ அந்த கதி உனக்கு நேரட்டும். உன்னோடு போர் செய்து உன்னை யமலோகம் அனுப்புகிறேன். போரிடத் தயாரா? என்று கோபத்துடன் கூறினார். கர்ணன், அர்ஜுனா, இந்த அரங்கு அனைவருக்கும் பொதுவானது. உனக்கு மட்டும் சொந்தமானது அல்ல என்பதை முதலில் அறிவாயாக. பராக்கிரமத்தில் சிறந்தவர்களே அரசர்கள் என்று அழைக்கப்படுவார்கள். வீரம் ஒன்றைத்தான் க்ஷத்திரியர்கள் பெரிதாக கருதுகிறார்கள். பலவீனமானவர்கள்தான் வாய் சண்டைக்கு வருவார்கள். வாய் சொல்லை நிறுத்தி அஸ்திரங்களினால் பேசுவாயாக. உன்னுடைய ஆச்சாரியார் துரோணரின் முன்னிலையிலேயே என்னுடைய பாணங்களினால் உன்னுடைய தலையைக் கொய்து விடுகிறேன் என்று பதில் அளித்தார். இப்போதும் மக்கள் இருபுறமாகப் பிரிந்து நின்றனர். பெண்களும் கூட அர்ஜுனன் பக்கம் என்றும் கர்ணன் பக்கம் என்றும் தங்கள் ஆதரவில் சாய்ந்து நின்றனர். கர்ணனைக் கண்டவுடனேயே அவருடைய அங்க அடையாளங்களிலிருந்து அவரை தனது மகன் என்று உணர்ந்து கொண்ட குந்தி மயக்கமடைந்து வீழ்ந்தாள். அரண்மனை தாதிகளைக் கொண்டு குந்தியின் முகத்தில் சந்தனம் கலந்த நீரை தெளித்து அவளுடைய மயக்கத்தை தெளிவித்தார் விதுரர். மயக்கம் தெளிந்த குந்தி போரிட தயாராக நிற்கும் இரண்டு வீரர்களும் தான் பெற்ற மகன்களே என்பதை உணர்ந்தும் செய்வதறியாமல் திகைத்து பேசாமல் இருந்தாள். அப்போது கிருபர் எழுந்தார். கர்ணனைப் பார்த்து அவர், அர்ஜுனன் குந்தியின் இளைய குமாரன். பாண்டுவின் மகன். கௌரவ குலத்தைச் சேர்ந்தவர். அவர் உன்னுடன் யுத்தம் செய்ய காத்திருக்கிறார். ஆனால் அதற்கு முன் நீ எந்த ராஜ்யத்தின் அதிபதி என்பதை அறிவிப்பாயாக. உன் குலத்தை அறிந்து கொண்ட பிறகுதான் அர்ஜுனன் உன்னுடன் யுத்தம் செய்ய முடியும். பெருமையற்ற பரம்பரையில் வந்தவர்களோடு அரச குமாரர்கள் சரி சமமாக நின்று யுத்தம் செய்வதில்லை.
ஆகையால் உன்னை நீ முறையாக அறிமுகம் செய்து கொள்வாயாக என்றார். மழையில் நனைந்த தாமரையாக முகம் சுருங்கி வெட்கப்பட்டு நின்றார் கர்ணன். அப்போது துரியோதனன் கிருபரைப் பார்த்து, பெரியவரே, அரசர் என்ற தகுதிக்கு உடையவர்கள் மூன்று வகையானவர்கள் என்று சாத்திரங்கள் கூறுகின்றன. அரச பரம்பரையில் பிறந்தவர்கள், வீரர்கள், படையை நடத்திச் செல்பவர்கள் ஆகிய மூவரும் அரசன் என்ற தகுதியுடையவர்களே. அதை அறிந்தும் கூட ராஜ்யமில்லாதவனுடன் யுத்தம் செய்ய அர்ஜுனன் மறுத்தால் இந்த அரங்கிலேயே நான் கர்ணனை அங்க தேசத்து அரசனாக்குகிறேன் என்று அறிவித்தார். பிறகு பெரியவர்களின் அனுமதியைப் பெற்று துரியோதனன் கர்ணனுக்கு பட்டாபிஷேகம் செய்வித்தார். அங்க தேசத்து அதிபதியாகிவிட்ட கர்ணன் துரியோதனனைப் பார்த்து மனம் நெகிழ்ந்து, ஒரு ராஜ்யத்தையே எனக்கு அளித்து விட்ட உனக்கு நான் என்ன கைமாறு செய்வேன்? இனி நீ விரும்பியதை நான் நிறைவேற்றுவேன் என்று கூறினார். துரியோதனன் உன் நட்புதான் எனக்கு வேண்டும் என்று கூறினார். அவ்விதமே நடந்து கொள்வேன் என்று உறுதி அளித்தார் கர்ணன். இருவரும் மகிழ்ச்சியுடன் தழுவிக் கொண்டார்கள். இறுதி வரை பிரியாத நட்பு அங்கே உதயமாகிறது. இந்த நேரத்தில் கைத்தடி ஒன்றைப் பிடித்து தள்ளாடிக் கொண்டு தேரோட்டுபவர் ஒருவர் அரங்கினுள் நுழைந்தார். அவரைப் பார்த்ததும் தன் தந்தை என்று உணர்ந்த கர்ணன் வில் அம்புகளை தரையில் வைத்துவிட்டு பட்டாபிஷேகத்தினால் நனைந்த தன் உடலுடன் தேரோட்டியை வணங்கி நின்றார். தேரோட்டி தன் மகன் மீதுள்ள பிரிவினால் அவரைத் தழுவி அன்புடன் மகனே என்று அழைத்தார். இந்தக் காட்சியைக் கண்ட பீமர் ஏளனமாகச் சிரித்தார். கர்ணா, தேரோட்டி மகனே, அரச குமாரனான அர்ஜுனனுடன் யுத்தம் செய்ய உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? உன் குலத்துக்குத் தகுந்தபடி கையிலே சாட்டையைப் பிடித்துக் கொள். வில்லைக் கீழே போடு. உன்னை அர்ஜுனன் யுத்தத்தில் கொல்ல மாட்டார். வேள்வித் தீயில் சேர்க்கப்படுவதற்கான பொருளை உண்பதற்கு நாய் தகுதியற்றது. அதுபோல நீயும் அங்க தேசத்தை ஆள்வதற்குத் தகுதியற்றவர் என்று கடிந்து பேசினார். துரியோதனன் மதம் பிடித்த யானை போல் எழுந்து நின்று உரக்கப் பேசினார். பீமசேனா, இந்தப் பேச்சு உனக்குத் தகாதது. பலம்தான் சத்திரியருக்குப் பெரிது. நதிகளின் மூலம் போல் வீரர்களின் பிறப்பும் ஆராய்ச்சிக்கு அப்பாற்பட்டது. உலகையே எரிக்கக்கூடிய தீ தண்ணியிலிருந்து உண்டானது. அசுரர்களை அழிக்கும் வஜ்ராயுதம் ஒரு மனிதனின் முதுகெலும்பினால் செய்யப்பட்டது. எல்லா தெய்வங்களின் அம்சங்களையும் உள்ளடங்கிய மகிமை பொருந்திய முருகப் பெருமானின் பிறப்பு பலவிதமாகக் கூறப்படுகிறது. அக்னியின் மகன் என்று சிலரும், கிருத்திகையின் புதல்வர் என்று வேறு சிலரும், ருத்ரனின் புத்திரன் என்று சிலரும், கங்கையின் மைந்தன் என்று சிலரும் முருகனைக் கூறுகிறார்கள். வேறு குலத்திலே பிறந்தவர்கள் பிறகு பிராமணனாகி இருக்கிறார்கள். சத்திரிய குலத்தில் பிறந்த விஸ்வாமித்திரர் பிராமண தன்மையை அடைந்தார். துரோணர் பிறந்தது ஒரு குடத்தில்தான். இங்கே குலம் பற்றி பேசிய கிருபர் நாணல் தட்டையில் பிறந்தார். பீமசேனா, பாண்டவர்களாகிய உங்களுடைய பிறப்பு எவ்வகைப்பட்டது என்று எல்லோருக்கும் தெரியும். வீரமில்லாத மானுக்கு மிருகராஜனாக சிங்கம் பிறப்பதில்லை. பிறக்கும் போதே கவச குண்டலங்களும் அரச லட்சணங்களும் கொண்டு பிறந்த இந்த கர்ணன் அங்க தேசத்தை மட்டுமல்ல, இந்த பூமியை ஆளும் தகுதி படைத்தவர். நான் கர்ணனுக்கு உட்பட்டு விட்டவர். என்னுடைய இந்த செயல் யாருக்கு பிடிக்கவில்லையோ அவர்கள் ரதத்தில் ஏறி வில்லிலே நாணேற்றி யுத்தத்துக்கு தயாராகலாம் என்று துரியோதனன் அறிவித்தார். மக்களில் ஒரு பகுதியினர் துரியோதனனின் பேச்சை ஆமோதித்து வரவேற்றார்கள். சூரியன் அஸ்தமனமாகத் தொடங்கினார். எதிர்பாரில்லாத நிலையில் துரியோதனன் கர்ணனின் கையை பிடித்துக் கொண்டு அரங்கை விட்டு வெளியேறினார். பாண்டவர்களும் தங்கள் இல்லம் சென்றனர். கர்ணன் தன் மகன் என்பதை புரிந்து கொண்ட குந்தி அவர் அங்க தேசத்து அதிபதியானது பற்றி மனதில் மகிழ்ச்சி கொண்டாள். அர்ஜுனனின் வீரத்தை நினைத்து பயந்து கொண்டிருந்த துரியோதனன் கர்ணன் கிடைத்ததால் இனி அந்த அச்சம் விலகியது என்று கவலை நீங்கியவனாக திகழ்ந்தார். தருமபுத்திரராகிய யுதிஷ்டிரர் கர்ணனுக்கு நிகரான வில்லாளி இந்த உலகத்தில் இல்லை என்ற முடிவுக்கு வந்தார். இதன் பின்னர் சுமார் ஒரு வருடம் கழித்து மந்திரிகளுடன் ஆலோசனை செய்த திருதராஷ்டிரன் யுதிஷ்டிரருக்கு இளவரசராக பட்டாபிஷேகம் செய்து வைத்தார். இதன் பிறகு பீமசேனன் பரசுராமரிடம் கதை யுத்தமும் வாள் வித்தையும் கற்றார். அர்ஜுனன் வில் வித்தையில் மேலும் தேர்ச்சி பெற்றார். துரோணர் அவருக்கு பிரம்மாஸ்திரம் என்ற அஸ்திரத்தை உபதேசித்து மனிதர் மேல் இந்த அஸ்திரத்தை பிரயோகிக்க கூடாது. இது பெரும் நாசத்தை உண்டாக்கக்கூடியது. இந்த அஸ்திரத்தை பெற நீ ஒருவரே தகுதி பெற்றவர் என்பதால் இதை உனக்கு உபதேசிக்கிறேன் என்று கூறினார். அதன் பிறகு துரோணர் அர்ஜுனரிடம் உன்னோடு நான் போரிட நேரிட்டால் அப்போது நீ எனக்கு எதிராக நின்று யுத்தம் செய்ய வேண்டும். உன்னிடம் நான் கேட்கும் குருதட்சணை இது என்று கூறி அர்ஜுனனின் சம்மதத்தை பெற்றார். அர்ஜுனன் அவரை வணங்கினார். துரோணர் அவரை ஆசிர்வதித்து யாதவ குலத்தில் பிறந்தவராகிய கிருஷ்ணர் ஒருவரே இவ்வுலகத்தில் உனக்கு மேம்பட்டவர். மற்றபடி அஸ்திர வித்தையில் உனக்கு நிகரானவர் யாரும் கிடையாது. கிருஷ்ணரோ உன் மாமனுடைய மகன். அவருக்கு நீ உயிர் தோழனாகி விடுவாய். ஆகையால் அவருக்கும் உனக்கும் யுத்தம் வராது. பூபாரத்தை ஒழிப்பதில் கிருஷ்ணபிரானுக்கு உதவியாக நீ இருக்க வேண்டும் என்ற வரத்தை உன் சார்பாக இந்திரன் கிருஷ்ணபிரானிடம் பெற்றிருக்கிறார். கிருஷ்ணர் இந்திரனிடம் அர்ஜுனனின் விரோதி எனக்கும் விரோதி. வில்லாளிகளில் சிறந்த அர்ஜுனனுக்கும் எனக்கும் இருக்கப் போகும் நட்பு அற்புதமானது. அர்ஜுனனை மதிப்பவர் என்னை மதிப்பவர்களாவார்கள் என்று கூறியிருக்கிறார். ஆகையால் உனக்கு ஒப்பானவர் யாருமில்லை என்று கூறினார். நகுலன் ரத யுத்தத்தில் தேர்ச்சியுற்றார். சகாதேவன் நீதி சாஸ்திரங்களில் தேர்ச்சி பெற்றார். இவர்கள் ஐவரும் பல வெற்றிகளை பெற்றார்கள். பாண்டவர்களின் புகழ் தினமும் வளர்ந்தது. இவர்களுடைய புகழைக் கண்டு துரியோதனன் மட்டுமல்ல திருதராஷ்டிரரும் கவலை கொண்டார். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.